ஆனா திமுகவில் ஒரு நாடாருக்கு கூட வாய்ப்பு வழங்கப்படவில்லை அப்படிங்கிறது நாடார்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதுக்கு பிறகு நடைபெற்ற ராஜ்யசபா எலெக்ஷன்ல நாடார் சமுதாயத்தை சேர்ந்த சங்கங்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் இப்படி பல்வேறு தரப்பினர் நாடார்களுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி திமுகவிடம் கோரிக்கை வைத்த போது அந்த கோரிக்கையை நிராகரித்து விட்டு நாடார்களை வந்து நமக்கு இலவசமா ஓட்டு போடக்கூடிய சமுதாயம், நாடார்கள் ஒரு ஏமாந்தவர்கள், அவர்களுக்கு எந்த பதவி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் திமுகவை தான் ஆதரிப்பார்கள் அப்படிங்கிற அடிப்படையில அதே மாதிரியான கோரிக்கை அதிமுக வைக்கப்பட்ட போது அவர் அதை பரிசீலித்து நாடார்கள கோரிக்கை நேர்மையான கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, நம்மளோட கோரிக்கையில நியாயம் இருக்கு. தமிழ்நாட்டின் ஒரு மிகப்பெரிய சமுதாயம், 234 தொகுதியிலும் பறந்து விரிந்திருக்கக்கூடிய சமுதாயம், தென் மாவட்டங்கள்ல அடர்த்தியாக இருக்கக்கூடிய சமுதாயம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், மதுரை வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டங்களே சில பகுதிகளில் அடர்த்தியா இருக்காங்க. எடப்பாடி அவர்களை ஆதரிப்பார்களா? நாடார்களை வந்து புறக்கணித்து விட்டு நாடார்களை ஏமாற்றக்கூடிய திமுகவை ஆதரிப்பார்களா? திமுக வந்து தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சிக்கு எதுவுமே செய்யல. குறிப்பா கனிம வள கொள்ளை என்று சொல்லப்படுகின்ற கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்துல கல்குவாரி தொழிற்சாலை தொழில் நடத்தக்கூடியவர்கள் திமுகவினர். மலை எல்லாத்தையும் சுரண்டி ஜல்லியாக்கி மண்ணாக்கி மலையிலேயே முழுதும் அழித்து விட்டார்கள். மழை வளம் மிகுந்த கன்னியாகுமரி மாவட்டமாக இருக்கட்டும், மழை வளம் மிகுந்த திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கட்டும், மழை வளம் மிகுந்த தென்காசி மாவட்டமாக இருக்கட்டும், இப்படி 3 மாவட்டங்களிலும் பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள கனிம வள கொள்ளையை திமுகவுடைய அமைச்சர்கள், கனிமொழி வந்து தூத்துக்குடி எம்பியா இருக்கிறாங்க. ஆனால் அவங்களால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஒரு வந்தே பாரத் ரயில கூட அவங்களால வர வைக்க முடியல. அப்போ அவங்க வந்து திமுக வந்து ஒரு வெத்தி வெட்டி எம்பியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்திய அளவுல புள்ளி விவரத்துல அதிக விபத்துகள் நடக்கும் மாநிலம், அதிக கொலைகள் நடக்கும் மாநிலம், அதிக சாதிய கொலைகள் நடக்கக்கூடிய மாநிலம், அதிக சாதிய மோதல்கள் ஏற்படுத்தக்கூடிய மாநிலம், அதிக திருட்டு செயின் பறிப்பு சம்பவங்கள் நடக்கக்கூடிய மாநிலம், இப்படி எல்லாத்திலையும் சமூக விரோத செயல்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. நல்ல வேளை கட்டிங் ஆஃப் காட் யாருன்னு கேட்டு கருணாநிதியாக ஸ்டாலின் என்னன்னு கேட்க முடியாதுன்னா அவங்களுடைய தொழில் அதுதானே.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் திரு muthu ramesh nadar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
திமுக ஆட்சியில நாடார்களுக்கு செய்தது என்ன?
நாடார்களே நல்லா செஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது திமுக ஆட்சி தொடர்ந்து நாடார் விரோத ஆட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பா சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, திமுக வந்து தமிழ்நாட்டுல அதோட கூட்டணி வந்து 40 பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது,
பாண்டிச்சேரி சேர்த்து.
பாண்டிச்சேரி சேர்த்து. ஆனா திமுகவில் ஒரு நாடாருக்கு கூட வாய்ப்பு வழங்கப்படவில்லை அப்படிங்கிறது நாடார்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதுக்கு பிறகு நடைபெற்ற ராஜ்யசபா எலெக்ஷன்ல நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த சங்கங்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் இப்படி பல்வேறு தரப்பினர் நாடார்களுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி திமுகவிடம் கோரிக்கை வைத்த போது அந்த கோரிக்கையை நிராகரித்து விட்டு நாடார்களை வந்து நமக்கு இலவசமாக ஓட்டு போடக்கூடிய சமுதாயம், நாடார்கள் ஒரு ஏமாந்தவர்கள், அவர்களுக்கு எந்த பதவி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் திமுகவை தான் ஆதரிப்பார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் நாடார்களுக்கு ராஜ்யசபா உறுப்பினரை கொடுக்காத கட்சியாக திமுக இருக்கிறது. அதே நேரத்தில் அதே மாதிரியான கோரிக்கை அதிமுக வைக்கப்பட்ட போது அவர் அதை பரிசீலித்து நாடார்கள கோரிக்கை நேர்மையான கோரிக்கை, நியாயமான கோரிக்கை அப்படிங்கிற அடிப்படையில் இன்பதுரை அவர்களுக்கு, நாடார் சமுதாயத்தை சேர்ந்த இன்பதுரை அவர்களுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி கொடுத்தாங்க. அப்போ நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம், நம்மளோட கோரிக்கையில நியாயம் இருக்கு. தமிழ்நாட்டின் ஒரு மிகப்பெரிய சமுதாயம், 234 தொகுதிகளிலும் பறந்து விரிந்திருக்கக்கூடிய சமுதாயம், தென் மாவட்டங்கள்ல அடர்த்தியாக இருக்கக்கூடிய சமுதாயம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், மதுரை வரைக்கும், ராமநாதபுரம் மாவட்டங்களே சில பகுதிகளில் அடர்த்தியா இருக்காங்க. தேனி சைடில் இருக்காங்க, மதுரை சைடில் இருக்காங்க, சென்னையில அதிக அளவில் இருக்காங்க. இப்படி கோயம்புத்தூர் கொங்கு பகுதியில் வந்து கொங்கு நாடார்கள் அதிக லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டின் ஒரு முக்கியமான சமுதாயத்தினுடைய கோரிக்கையை ஏற்ற எடப்பாடி அவர்களை ஆதரிப்பார்களா, நாடார்களை வந்து புறக்கணித்து விட்டு நாடார்களை ஏமாற்றக்கூடிய திமுகவை ஆதரிப்பார்களா அப்படின்னா நம்மளுடைய கோரிக்கையை ஏற்று செயல்பட்ட அதிமுகவை தான் ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழல் நாடார்கள் மனதில் இருக்கிற ஏற்படும். அந்த வகையில அப்படிதான் இருக்கிறது. திமுக வந்து தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சிக்கு எதுவுமே செய்யல. குறிப்பா கனிம வள கொள்ளை என்று சொல்லப்படுகின்ற கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்துல கல்குவாரி தொழிற்சாலை தொழில் நடத்தக்கூடியவர்கள் திமுகவினர். மலை எல்லாத்தையும் சுரண்டி ஜல்லியாக்கி மண்ணாக்கி மலையிலேயே முழுதும் அழித்து விட்டார்கள். மழை வளம் மிகுந்த கன்னியாகுமரி மாவட்டமாக இருக்கட்டும், மழை வளம் மிகுந்த திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கட்டும், மழை வளம் மிகுந்த தென்காசி மாவட்டமாக இருக்கட்டும், இப்படி 3 மாவட்டங்களிலும் பல லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள கனிம வள கொள்ளையை திமுகவுடைய அமைச்சர்கள், முக்கிய பிரமுகர்களே செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் மக்கள் கட்டும் அதிருப்தியில் இருக்காங்க. மற்றபடி வளர்ச்சி அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. நம்பியாறு, கருமேனியாறு, தாமிரபரணியாறு அந்த திட்டம் வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களால் நிதி ஒதுக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் எடப்பாடி ஆட்சி காலத்தில் அதுக்கு ஒரு நிதி ஒதுக்குனாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த திட்டம் நிறைவேற்றப்படவே இல்லை.
இவங்களுடைய ஆட்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் தொகுதியில குலசேகரப்பட்டினம் பக்கத்துல தீரத்தாபுரம்னு ஒரு ஊரு. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து அந்த ஊர்ல வந்து ஒரு தண்ணீர் தொட்டியை வந்து திறந்து வைக்கிறாரு. திறந்து வச்சுட்டு மோட்ரு போட்டா தண்ணியே வரல. என்னன்னு கேட்டா இந்த மோட்டரோட கெப்பாசிட்டி அந்த நீர்த்தேக்கத்துக்கு நீர் தொட்டிக்கு போகாத அளவுக்கு இருக்கு, எங்களுக்கு தண்ணியே வரல அப்படிங்காங்க. அவர் 25 வருஷம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தொகுதியில பல கிராமங்களுக்கு பஸ் வசதியே கிடையாது, ரோடு வசதி கிடையாது. திருச்செந்தூர் இன்னைக்கும் போய் பாருங்க, சென்னை கூவத்தோட மோசமான அந்த பகுதியில ஒரு சாக்கடைகள், அதாவது திருச்செந்தூர்னால ஒரு கேவலமான ஒரு நாத்தம் அடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் திருச்செந்தூருடைய தொகுதி. திருச்செந்தூர் இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து செல்லக்கூடிய ஒரு பகுதியாக மாறிடுச்சு. கும்பாபிஷேகம் நடக்க பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டிருக்கிறது. நாடார் சமுதாயத்தை சேர்ந்த உலக பணக்காரர் பட்டியலில் இருக்கக்கூடிய சிவநாடார் அவர்கள் 206 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பக்தர்கள் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கில் வராங்க. ஆனால் மண்ணின் மைந்தர்கள் எம்பியாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரிக்கு வந்தே பாரத் ரயில் போகுது. மண்ணின் மைந்தர்கள் எம்பியா இருக்கக்கூடிய திருநெல்வேலி தொகுதிக்கு வந்தே பாரத் போகுது. மண்ணின் மைந்தர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் என்னது வந்தே பாரத் ரயிலை இயக்க முடியுது. ஆனால் ஒரு நாளைக்கு 300க்கும் மேற்பட்ட ஆம்னி பஸ்கள் வந்து செல்லக்கூடிய பகுதிகளாக திருச்செந்தூர் தாலுகா, உடன்குடி வட்டார பகுதிகள், திசைவலை, சாத்தான்குளம், நாசரேத்து இந்த பகுதிகளில் வந்து 300க்கும் மேற்பட்ட ஆம்னி பஸ் போகுது. ரேட்டு பிக்சட் கிடையாது. இன்னைக்கு வந்து 1000 ரூபான்னு போடுறாங்க ஆன்லைன்ல. நாளைக்கு கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் 1500 ரூபா போடுறாங்க. நாளைக்கு மறுநாள் இன்னும் கூட்டம் அதிகமாக 2000 ரூபா, 2500 ரூபான்னு சொல்லி ஒரு விலை நிர்ணயம் இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு அவங்க சொல்றத ரேட் அப்படிங்கிற அளவுக்கு ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய நிலைமை ஆம்னி பஸ் கொள்ளைகளாக நடந்துட்டு இருக்கு. அதுக்கு பிக்சடா ஒரு ரேட்டு, திருச்செந்தூர் டு சென்னை போறீங்களா இவ்வளவுதான், 1000 ரூபா தான், இல்லை 1500 ரூபா தான், இல்லை 2000 ரூபா, 3000 கூட அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அது ஒரு பிக்சட் ரேட் பிக்ஸ் பண்ணணும் இல்லையா? அது செய்யாமல் மக்கள் வயிற்றில் அடிக்கக்கூடிய வேலையை அரசு அந்த பஸ் முதலாளி செஞ்சு விட்டுறாங்க. அதுக்கு வந்து அரசு துணை போகுது. இதுல என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்ப நான் திருநெல்வேலியில இருந்து அரசு பேருந்துல சென்னைக்கு வரேன்னா என்னை வந்து கிளாம்பாக்கத்துல இறக்கி விட்டுருவாங்க.
நான் அதுக்கப்புறம் கிளாம்பாக்கத்திலிருந்து ஒரு ஆவடிக்கோ பட்டாபிராமுக்கோ இல்லை ஈக்காட்டு தாங்கலுக்கோ இல்லை கிண்டிக்கோ எங்கே வர்றதா இருந்தாலும் ஒரு ஆட்டோ பிடிச்சோ ரயில் பிடிச்சோன்னா அலைஞ்சி வரணும், இது பண்ணலாம். திருநெல்வேலியிலேருந்து நான் சென்னைக்கு வர்றதுக்கு அவர் கிளாம்பாக்கத்துக்கு வர்றதுக்கு 500 ரூபாயோ 700 ரூபாயோன்னா இந்த ஆட்டோ பிடிச்சிட்டு வர்றதுக்கு எனக்கு 300 ரூபாயோ 400 ரூபாயோ செலவாகுது. ஆனா ஆம்னி பஸ்ல வரக்கூடியவர்கள்லாம் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு அந்த ஆம்னி பஸ்ஸுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுல கோயம்பேட்டில் வந்து இறங்கிக்கலாம், ஆவடியில போய் இறங்கிக்கலாம், கிண்டியில இறங்கிக்கலாம், ஈக்காட்டு தாங்கல இறங்கிக்கலாம், வடபழனியில இறங்கிக்கலாம்னு சொல்லி ஆம்னி பஸ் மட்டும் சென்னைக்குள்ள வருது. அப்ப ஆம்னி பஸ் சென்னைக்குள்ள வந்தா டிராபிக் ஜாம் ஏற்படாதா? இதெல்லாம் அரசு வந்து தெரிஞ்சே இந்த திமுக அரசு செஞ்சிட்டு இருக்கு. இப்படியான ஒரு சூழல் வந்து தென் மாவட்ட நாடார் சமுதாயம் மட்டும் கிடையாது, தென் மாவட்ட மக்கள் வந்து கடும் அதிருப்தியாக இருக்கிறார்கள். கனிமொழி வந்து தூத்துக்குடி எம்பியா இருக்கிறாங்க, ஆனால் அவங்களால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஒரு வந்தே பாரத் ரயில கூட அவங்களால வர வைக்க முடியல. அப்போ அவங்க வந்து திமுக ஒரு வந்து ஒரு வெத்தி வெட்டி எம்பியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
நீங்க தான் குறிப்பிட்டீங்க, மண்ணின் மைந்தர்கள் இருக்கக்கூடிய தொகுதியெல்லாம் இது இப்போ வந்தே பாரத் வந்துடுச்சு அப்படின்னு.
இவங்க மண், ஆமா, அதனாலதான் சொல்றேன், மண்ணின் மைந்தர்கள் தான் அந்த தொகுதிக்கு இருந்தாதான் அந்த பிரச்சனை அவங்களால சரி எப்படி இவங்களுக்கு அதுக்கான சூழலும் இல்லை, அங்க உள்ள பிரச்சனையும் தெரியல.
மண்ணின் மைந்தர்கள் இல்ல இல்ல.
அதற்கு தான் மண்ணின் மைந்தர்கள் வர வேண்டும். எந்த கட்சியா இருந்தாலும் சரி, மண்ணின் மைந்தர் வந்து அங்க உள்ள பிரச்சனைகள் தெரியும், குறைநிறை தெரியும். இப்ப இதே வேற ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த எம்பி திமுகவிலேயே ஆகியிருந்தால் கண்டிப்பாக வந்தே பாரத் ரயில் இயக்கிறதுக்கான முயற்சிகளை செய்து வெற்றி பெற்றிருப்பார்கள். ஆறுமுகநேரி டு தூத்துக்குடிக்கு ஒரு 19 கிலோமீட்டர் ரயில் பாலம் போட, ரயில்வே ரோடு போடணும்னு சொல்லி சுமார் 80 வருஷ காலம் வந்து கோரிக்கை இருக்கு. எத்தனை ஆண்டுகள்? 80 ஆண்டுகள். ஆனா அந்த கோரிக்கையை இது வரைக்கும் நிறைவேற்றவே இல்லை. இவங்க நிறைவேற்றுவாங்கன்னு பார்த்தா இவங்க வந்து ஒரு முதல்வருடைய தங்கச்சி, திமுகவுடைய பாராளுமன்ற குழு தலைவர், இப்படி பல்வேறு பொறுப்புல இருக்காங்க. பிஜேபி தலைமையுடன் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு எம்பி. அப்படிப்பட்ட எம்பியால அவங்க தொகுதி மக்களுக்கு அடிப்படை வேலைகளை செஞ்சு தர முடியல. இது மட்டும் கிடையாது, ரோடு நேஷனல் ஹைவே இருக்குது. நேஷனல் ஹைவே ரோடுல தூத்துக்குடி டு திருச்செந்தூர் ரோட போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு மோசமான ரோடு இந்தியாவிலே இருக்காது. இத்தனைக்கும் தமிழ்நாடு வந்து ஒரு மிக வளர்ந்த மாநிலம், அப்படிப்பட்ட மாநிலம் இப்படிப்பட்ட மாநிலம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நபர்கள் எல்லாம் முதல்வர் அமைச்சர்கள் யாராவது அந்த பகுதியில கார்ல ஒரு நாளைக்கு ஒரு 2 தடவை போயிட்டு வர சொல்லுங்க, அவங்க வாழ்க்கையே வெறுத்து போவாங்க. இந்த அளவுக்கான ஒரு மோசமான சூழல் எங்க இருக்கு? தூத்துக்குடியை சுத்தி எல்லா பகுதியிலும் இருக்கு. இப்போ லட்சக்கணக்கான பக்தர்கள் மாதந்தோறும் வந்து செல்லக்கூடிய திருச்செந்தூர் பகுதிக்கு அரசு நினைத்தால் மிக சிறப்பாக வந்து செல்வதற்கு வந்தே பாரத் போன்ற ரயில்களை இயக்கலாம். நேரடி ரயில் வந்து ஏற்கனவே திருச்செந்தூர் டு சென்னைக்கு இருந்துச்சு. திருச்செந்தூர் சென்னைக்கு நேரடியா ரயில் வரும். இப்போ இருக்கிற செந்தூர் எக்ஸ்பிரஸ் சுத்தி போகுது.
பல கிலோமீட்டர்கள் சுத்தி பல போயிட்டு இருக்கு. அந்த பகுதி மக்கள் வந்து தொழில் ரீதியாகவும் அவங்க சொந்தக்காரங்களாம் சென்னையில இருக்காங்க, கோயில் திருவிழாக்கு ஊருக்கு போறாங்க, தசரா வரும், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் போயிட்டு வர்றதுக்கு நேரடி வழியில வந்து செல்லக்கூடிய ரயில்கள் இயக்கணும், குலசு எக்ஸ்பிரஸ்ங்கிற பேர்ல சொல்லி நீண்ட நாட்களா கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அந்த கோரிக்கையும் இதுவரை நிறைவேற்றப்படவே இல்லை. இது இப்படிதான் இருக்கு. இவர்கள் வந்து மாநில சுயாட்சி அப்படின்னு பேசக்கூடிய ஆட்கள் ஒரு பகுதி மக்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். ஆம்னி பஸ் பிள்ளைகளை கஷ்டப்படுறாங்க, ரயில் இல்லை, அடிப்படை வசதி இல்லை, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகளா இருக்கு. அப்போ அதை சரி செய்யறதுக்கு ஏதாவது செய்யணும் இல்லை, அதை செய்யலை. ஆனா பாத்தீங்கன்னா கடந்த வாரத்துல உடன்குடிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு நகரம் அந்த பகுதியில. அங்க ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஒப்பந்த அடிப்படையில பல கடைகள் வாடகைக்கு இருக்காங்க. திடீர்னு நாங்க பஸ் ஸ்டாண்டை எடுக்க போறோம், 15 நாள்ல நீங்க கடையை காலி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுக்காங்க பேரூராட்சி சார்பா. என்னடா இது, நம்ம ஒண்ணுமே சொல்லாம இருக்காங்க. வேற ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டி இருந்து இவங்களை காலி பண்ண சொன்னவங்களும் ஒரு நியாயம் இருக்கு. எதுவுமே கட்டல, ஒண்ணுமே செய்யல, திடீர்னு இந்த கடையெல்லாம் காலி பண்ணுங்க. 15 நாள் டைம் கொடுக்காங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் ஒரு வாரம் தான் டைம், நீங்க காலி பண்ணணுங்காங்க. 3 நாளைக்கு முன்னால சொல்லியிருக்காங்க, ஒரே நாள்ல காலி பண்ணணும், இல்லைன்னா உங்க கடையெல்லாம் இடிச்சு தள்ளுகிறோம்னு இருக்காங்க. இப்போ அங்க வியாபாரிகள்லாம் கடுமையான பாதிக்கப்பட்டு போராட்டம் நடத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இப்படி அரசு வந்து முழுக்க முழுக்க மெத்தனமாக மக்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்ளாத வகையில் கடை 50க்கு மேற்பட்ட கடை இருக்கு, அதை இடிச்சா அந்த 50 பேரோட வாழ்வாதாரம் போயிடும். அவங்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணிட்டு இவங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தா இடிக்கலாம், இடிக்கிறது கூட நியாயம். புது பஸ் ஸ்டாண்ட் எதுவும் கட்டல, இவங்களுக்கு கடைக்கு வேற கடைகள் எதுவும் செஞ்சு கொடுக்கல. ஏழைகளுடைய வயிற்றில் அடிப்பது போல, வியாபாரிகளின் வயிற்றில் அடிப்பது போல இந்த திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டு இருக்குங்கிறது தான் நாடார்களுடைய பார்வையாகவும் இருக்கு, வியாபாரிகளுடைய பார்வையாக இருக்கு. இது போன்ற தென் மாவட்டங்களில் பல தொழில்கள், குறிப்பா பட்டாசு தொழில். பட்டாசு தொழில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 90% நாடார் சமுதாய மக்கள் செஞ்சிட்டு இருக்காங்க, 10% வேற சமுதாய மக்கள் செய்யறாங்க. அதுல வேலை செய்யற மக்கள் எல்லா சமுதாய சேர்ந்தவங்க செய்யறாங்க. அதனால பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் பயனடைகிறது. ஒரே ஒரு நாள் வருமானம் தான், ஒரே ஒரு நாள் அந்த தொழில் நடக்குது. 365 நாள் தீபாவளிங்கிறது ஒரு நாள் தொழில். அந்த ஒரு நாளுக்காக தங்களுடைய உயிரை பயண வைத்து 364 நாட்கள் கடுமையாக உழைத்து உயிர் துச்சமென மதித்து, துச்சமென உயிரை மதிச்சு தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, தங்களுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும், தங்களுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்ற அடிப்படையில கூலி தொழிலாளராக லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. ஆனா அந்த பட்டாசு தொழிலை செய்யக்கூடாதுன்னு தடை போடக்கூடிய ஒரு சூழல் மத்திய அரசு கொண்டு வருது. மாநில அரசு அதுக்கு உடனடியாக போய் செல்லக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ இவங்களுக்கு தனிப்பட்ட முறையில இந்த பட்டாசு தொழிலை காக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. இத்தனைக்கும் சிவகாசி பட்டாசுங்கிறது வந்து உலக புகழ்பெற்ற ஒரு பட்டாசு, அது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய அந்த தொழிலை காப்பாற்ற வேண்டும், அந்த தொழில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும், இந்த தொழிலை இன்னும் என்ன சொல்றது விரிவடை செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்க செஞ்சா செய்யுங்க, செய்யாட்டி போங்க, பட்டாசு வெடிச்சு உயிர் விட்டா விட்டுட்டு போங்க அப்படின்னு ஒரு மெத்தன போக்காதான் இந்த திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு. அதுவே பனை தொழிலாளர்கள் பிரச்சனை. பனை தொழிலாளர் பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா 1987 தடை செய்யப்பட்டிருக்குது கல்லு. என்ன எதுக்கு தடை பண்றாங்க? கல்லுல வந்து ஏதோ ஒரு கெமிக்கலை கலந்து போதை தர மாதிரி கொடுத்துட்றாங்க, அதனால உயிரிழப்பு ஏற்படும்னு சொல்லி அன்றைய சாராய முதலாளிகள் சாராய வியாபாரம், கல் வியாபாரம் இருந்துச்சுன்னா சாராய வியாபாரத்துக்கு பாதிப்புன்னு சொல்லி இதுக்கு ஒரு தடை வருது. அப்போ கல்லை இறக்கி விற்பனை செய்வதற்கு தடை. கல்லை இறக்கிறதுக்கோ குடிக்கிறதுக்கோ தடை கிடையாது, அதை இறக்கி விற்பதற்கு தடை.
விற்பதற்கு தான்
அதுக்கு காரணம் கலப்படம் பண்ணி வித்துடுறாங்க, அதனால உயிரிழப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி தடை பண்றாங்க. டாஸ்மார்க் மதுபான கடைகள்னால பல லட்சம் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அது குறிப்பா திமுக எம்பி கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க?
இளம் விதவைகள்
உலகிலேயே அதிக இளம் உதவிகள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, அதற்கு காரணம் டாஸ்மார்க். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக்கை இழுத்து மூடுவோம்னு சொன்னாங்க. இப்ப என்ன அவங்க ஆட்சிக்கு வரவே இல்லையா? இப்ப நடக்கிறது திமுக ஆட்சி கிடையாதா அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கேள்வி இருக்கு. நீங்க அன்னைக்கு அப்படி சொன்னீங்கல்ல, எடப்பாடியார் ஆட்சி காலத்துல டாஸ்மார்க் மதுபான கடையை மூடணும்னு சொல்லி கருப்பு கலர் ரிப்பன் எல்லாம் வாயிலெல்லாம் கட்டிக்கிட்டு அவங்கவுங்க வீட்டு வாசல் நின்று போராட்டம் பண்ணாங்க. அப்படி போராட்டம் பண்ண ஆட்கள் அதே அந்த டாஸ்மார்க் தொழிலை விரிவுபடுத்தணும்னு சொல்லி சொல்ல போனா டார்கெட் அதிகாரிகளுக்கு, அரசு பணியாளர்களுக்கு டார்கெட் என்ன சொல்றாங்க? போன வருஷம் 45,000 கோடி ரூபாய் நம்ம சம்பாதிச்சோம், இந்த வருஷம் 50,000 கோடி ரூபாய் சம்பாதிக்கணும். அதுக்கு புதுசு புதுசா எப்படி சரக்கு கொண்டு வரலாம், விற்பனையை எப்படி ஊக்கப்படுத்தலாங்கிறது மாதிரி கொண்டு வந்து கெமிக்கல் மதுபானத்தை கொடுத்து தமிழக மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக தமிழக இளைஞர்களை சாகடிக்கக்கூடிய வேலையை திமுக அரசு செய்து டார்கெட் பண்ணி அரசுக்கு வருமானம் வரணும்னு சொல்லி இதுல நேரடியாகவோ மறைமுகமாகவோ மதுபான முதலாளிகளிடம் இவர்கள் பெரிய அளவுக்கு கையூட்டு வாங்கிக்கிட்டு இப்படி செயல்படுறாங்கிறது வெட்ட வெளிச்சமாகுது. இதெல்லாம் மக்களுக்கு தெரியுது. இந்திய அளவுல புள்ளி விவரத்துல அதிக விபத்துகள் நடக்கும் மாநிலம், அதிக கொலைகள் நடக்கும் மாநிலம், அதிக சாதிய கொலைகள் நடக்கக்கூடிய மாநிலம், அதிக சாதிய மோதல்கள் ஏற்படுத்தக்கூடிய மாநிலம், அதிக திருட்டு செயின் பறிப்பு சம்பவங்கள் நடக்கக்கூடிய மாநிலம், இப்படி எல்லாத்திலையும் சமூக விரோத செயல்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு இருக்கு. அதுக்கு காரணம் இந்த டாஸ்மாக் மதுபானங்கள். அதை தாண்டி இன்னைக்கு குக்கிராமங்கள் வரையில குண்டர்கள், கஞ்சா, அப்படின்னு நேற்று கூட பார்த்தோம், கொகைன்னு ஏதோ ஒரு போதைப் பொருள் எல்லாம் பிடிச்சிருக்காங்க. இப்படி பல்வேறு போதைப் பொருட்களை, அதுவும் என்னது கஞ்சா சாக்லேட்டு, கஞ்சா சிகரெட்டுன்னு சொல்லி கல்லூரிகளில் விற்கக்கூடிய சூழல்லாம் ஏற்பட்டு போற அளவுக்கு மிக மிக மோசமான கேவலமான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது. கஞ்சா வந்து நாடா சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டுமா வாங்கி சாப்பிட போறாங்க? கிடையாது. எல்லா சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களும், இதுல சாதி, மதம், இனம், மொழி அப்படிலாம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு கஞ்சாவினுடைய தலைநகரமாக மாறிவிட்டுச்சு, போதைப் பொருள்களுடைய தலைநகரமாக மாறிடுச்சு. அப்படிங்கிற அடிப்படையில இளைஞர்கள் முழுக்க முழுக்க கெட்டு சீரழிவதற்கு காரணமாக இந்த தமிழ்நாடு அரசு இருக்கு. அதற்கு இரும்பு கரம் கொண்டு இவங்க வந்து குற்றவாளிகளை கைது செய்து அந்த போதைப் பொருட்களை விற்பனை செய்வதை தடுத்து நிறுத்த முடியாத கையாலாகாத தனம் தான் காரணம் அப்படிங்கிறது பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் இன்றைய திமுக அரசுடைய பார்வை. இது நாடார்களுடைய பார்வை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய பார்வையும் அதுதான். இவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க, பஸ்ல பெண்களுக்கு இலவசம்னு சொல்லி அவங்க ஓட்டை கவர் பண்றதுக்கு. ஆனா ஒரு அமைச்சர் என்ன சொன்னாரு, ஓசியில வரீங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் மத ரீதியான தாக்குதல்கள். இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி பெரிய சர்ச்சை ஏற்பட்டுச்சு. அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு அரசு தேர்வாணைய குழு ஒரு தேர்வு நடத்துறாங்க அரசு வேலைக்காக. அப்போ அதுல வந்து கேள்வி கேட்கப்படுது, ஐயா வைகுண்டருடைய பெயர்கள் என்னன்னு சொல்லி தமிழை கேட்கும்போது முடிசூடும் பெருமாள், முத்துக்குட்டி சுவாமிகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதை இங்கிலீஷ்ல மொழிபெயர்க்கும் போது ஹேர் கட்டிங் கார்டுன்னு சொல்றான். அப்போ இவனுங்கெல்லாம் பேராசிரியர்களா, இவர்களெல்லாம் படித்துதான் இந்த வேலைக்கு வந்தார்களா, இல்ல படிக்காம அவனுக்கு வாய் எதுவுமே தெரியாம. இப்போ தேர்வாணைய குழுங்கிறது ஒரு முக்கியமானது, அதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான அதி புத்திசாலிகள், திறமைசாலிகள் தான் அந்த தேர்வு தாள்களை தயார் பண்ணுவாங்க. அவனுங்களே இந்த மாதிரி தவறுகளை செய்வதுங்கிறது எப்படி இருக்கு? இதே வந்து பெரியார் ஈவேராவையோ இல்ல கருணாநிதியையோ இல்ல அண்ணாவையோ கலக்கப்படுத்துற மாதிரி ஏதாவது கேள்விகள் வைக்கப்பட்டிருக்கா? இது வரைக்கும் கிடையாது. இவங்க முழுக்க முழுக்க தமிழகத்தை சேர்ந்த முக்கியமான, இப்போ ஐயா வைகுண்டர் வந்து 1 கோடி பேருக்கு மேல இறைவனா, அதாவது 10வது அவதாரமாக ஏற்றுக்கொண்டு அவருடைய வழி நடக்க வேண்டும் என்று எல்லா சாதி மக்களும் வந்து வழிபடுறாங்க. அதாவது தாழ கிடப்பாரே தற்காப்பதே தர்மம்னு சொல்லி அனைத்து சமுதாய மக்களும் வந்து அன்றைக்கு திருவாங்கூர் சமுதாயத்துல 18 சாதிகள் அடிமைப்பட்டு இருக்கும் போது அந்த அடிமை சங்கிலியை உடைத்தெறிந்து ஆன்மீக போராளியாக நீ யாருக்கும் அடிமை இல்லை என்று சொல்லி எல்லாத்துக்கும் நீ யாருக்கும் அடிமைன்னு சொல்லி திருநீரை வந்து நாமமாக இட்டு தலப்பா கட்டி நீ இந்த நாட்டினுடைய ராஜா, நீ இந்த நாட்டினுடைய மன்னன், நீ யாருக்கு அடிமைன்னு சொல்லி எல்லா சமுதாய மக்களுக்காகவும் திருவாங்கூர் சமாதானத்தை எதிர்த்து போராடி நம்ம எல்லாம் ஒண்ணுதான், சாதிய ஏற்றத்தாழ்வுகள் நமக்குள்ள கிடையாது, மனிதர்கள் என்றால் ஒண்ணுதான் சொல்லி சமபந்தி விருந்து என்று சொல்லக்கூடியது அன்னைக்கு வந்து அவர் வந்து எல்லார் வீட்லயும் என்ன சொல்றாரு, வீட்டுல இருந்து உங்க வீட்டுல இருந்து அரிசி பருப்பு எடுத்துட்டு வாங்க, காய்கறி எல்லாம் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி கூட்டாஞ்சோறு ஆக்கி நம்மளாம் ஒண்ணுதான் காமிக்கிறதுக்காக அங்க சாதியே கிடையாது, அவங்க வீட்டுல அரிசி எடுத்து வந்து எல்லாம் ஒன்னா போட்டு ஆக்கி அவர் எல்லாத்துக்கும் சமபந்தி விருதுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் அதை செஞ்சார். அதுதான் அவருடைய சீர்திருத்தம். அதே போன்று கிணத்துல தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில சாதியினர்கள் ஒரு சில சாதிகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கும் பொழுது அவன் என்ன வெங்காயம் நம்மளை சொல்றதுன்னு சொல்லி இவங்கெல்லாம் போய் தண்ணி இவங்களே ஒரு கிணத்தை உருவாக்கி அந்த கிணத்துல வந்து தண்ணி எடுக்கிறது, தொட்டா தீட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல எல்லாருக்கும் தொட்டு திருநீர் பூசினது. இப்படி வந்து பல்வேறு சாதனைகளை ஆன்மீகத்தின் வழியாக பெரும் புரட்சி ஏற்படுத்தியவர். அதாவது ஐயா வைகுண்டர் என்பவர் நாராயண குருவுக்கு வந்து குரு என்று சொல்லப்படுகிறவர். நாராயண குரு ஐயா அவர்களுக்கு வந்து கேரளா, கர்நாடகாவில் பல கோடி மக்கள் ஆதர பக்தர்கள் இருக்காங்க. அதே போன்று தமிழ்நாட்டில் தோன்றிய மிகப்பெரிய தமிழர், அவருடைய புகழை இரட்டடிப்பு செய்யணுங்கிற நோக்கத்துல இந்த திருட்டு திராவிடர்கள் திராவிட மாடல் ஆட்சியில பேராசிரியர் என்று சொல்லக்கூடிய படிக்காத தற்கூரிகள் இந்த மாதிரியான ஒரு கேள்வித்தாளை உருவாக்கி மக்கள் மனதில் மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ கேள்வித்தாள் தயாரிப்புனா இது பாடநூல்ல ஏதாவது இருந்து கேள்வி வந்தா பரவாயில்ல. தமிழ்நாடு அரசு பாடத்திட்டங்கள்ல அவருடைய வாழ்க்கை வரலாறு இது வரைக்கும் எதுலையுமே பதிவு செய்யல. ஆனா கேரளா மாநிலத்துல ஐயா வைகுண்டருடைய வாழ்க்கை வரலாறு வந்து பள்ளி பாட புஸ்தகத்துல, கல்லூரி பாட புஸ்தகத்துல இருக்கு. இங்க அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
ஏன்னா சமூக நீதி அப்படின்னு சொன்னா நமக்கு இவங்க சொல்றது பெரியார் மட்டும்தான், ஈவேரா மட்டும்தான். ஆனா அவருக்கெல்லாம் அப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடியே சமூக நீதியை நிலைநாட்டியவர் ஐயா வைகுண்டர் இருக்கிற வரலாறு தெரிஞ்சிடும் அப்படிங்கிற அடிப்படையில பொய்யான திராவிட வரலாறை மக்களிடம் திணிப்பதற்காக உண்மையாக தமிழக மக்களை வந்து தமிழகத்தினுடைய இறைவனாக வழிபடக்கூடிய ஐயா வைகுண்டர் புகழை இவங்க இந்த மாதிரி கெடுத்திருக்காங்கிறது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கடுமையான எதிர்ப்பை பதிவு செஞ்சுட்டாங்க. இப்படி இவர்களுடைய ஆட்சி என்பது முழுக்க முழுக்க ஒரு தமிழர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் எதிரான ஒரு ஆட்சியாக, ஒன்லி விளம்பர மாடல் ஆட்சியாக. இப்போ சமூக நீதினு சொல்லுவாங்க. இப்ப திருவண்ணாமலையில கூட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த பகுதியில உள்ள அந்த நகராட்சி ஊழியர் வந்து ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர். கவுன்சிலராக அவங்களுக்குலாம் ஏதோ பிரச்சனைங்கும் போது சாதி ரீதியாக அவரை மிரட்டி காலில் உளுந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. அதாவது சாதி அடிப்படையில், சாதி ஏற்றத்தாழ்வு அடிப்படையில். அதாவது இவங்க சமூக நீதி பேசுற அரசு, ஆனா இவங்க என்ன பண்றாங்க, சாதி வெறியோடு இந்த மாதிரியான ஒரு சூழல்லாம் நடந்திருக்கு.
இப்போ ஐயா வைகுண்டர் விவகாரத்துக்கு போராட்டங்கள் முன்னெடுக்க போறீங்களா சார்?
கண்டிப்பா போராட்டங்கள் நாடார் சமுதாயம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாய மக்களும் எடுப்பாங்க. மிகப்பெரிய போராட்டங்கள் நிச்சயம் எடுப்போம். தேர்வாணைய குழு அலுவலகம் முற்றுகை போராட்டமாக இருக்கும், இல்லைன்னா அதை எடுத்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமாக இருக்கும். நாடார் சமுதாய மக்கள் எல்லாம் அவரை வந்து நாடார் சமுதாயத்தை மட்டுமில்ல 18 சாதிகள் இறைவனாக வழிபடக்கூடிய ஒரு தெய்வத்தை பத்தி இப்படி தவறா பேசிட்டாங்கன்றது யாராலையும் ஏற்றுக்க முடியாது. அதாவது முடி அப்படின்னா என்னன்றது கூட இவங்களுக்கு அர்த்தம் தெரியலன்னா இவங்கெல்லாம் பேராசிரியருக்கு என்ன தகுதி இருக்கு? இந்நேரம் அவங்கள பதவி நீக்கம் செஞ்சிருக்கணும் இல்லையா? முடிசூடம் பெருமாள் அப்படின்னா அவர் வந்து ராஜா. பெருமாள்ங்கிறவரு விஷ்ணு பகவான். ராமாயணத்துல ராமராகவும் மகாபாரதத்துல கிருஷ்ணராகவும் வரக்கூடிய ஒரு பெருமாள். மும்மூர்த்தியில் ஒரு மூர்த்தியாக நம்ம தமிழக மக்கள் மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் வாழக்கூடிய இந்துக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு கடவுள். முடிங்கிறது தலையில வைக்கக்கூடிய கிரீடம், அதுக்குதான் முடின்னு தமிழ்ல பேரு. இவனுங்க முடிக்கும் கட்டிங்க்கும் வித்தியாசம் தெரியாம கட்டிங் ஆஃப் காடுன்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. நல்ல வேளை கட்டிங் ஆஃப் காடு யாருன்னு கேட்டு கருணாநிதியாக ஸ்டாலின் வேணான்னு கேட்க முடியாதுன்னா அவங்களுடைய தொழில் அதுதானே. இப்படி எதுவும் இல்லாம எந்த வித ஒரு அடிப்படை அறிவு இல்லாம இந்த மாதிரி கேள்வி கேட்கறது எந்த விதத்திலும் சரி அல்ல அப்படிங்கிறது தான். இதுதான் இன்றைய திமுகவுடைய ஆட்சியினுடைய நிலைப்பாடு.
நடப்பு அரசியல் வந்து பல்வேறு கருத்திலே கொஞ்சம் மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.